தலைவர் நம் தளபதி அவர்களின் உத்தரவின்படி கழக பொதுச் செயலாளரும் நம் குருநாதரும் அண்ணன் புஸ்ஸி ஆனந்தன் அவர்கள் ஆலோசனைப்படி இன்று மத்திய அரசு வன்மையாக கண்டிக்க இருக்கும் காரணத்தினால் தமிழகம் முழுவதும் வக்பு சட்டத்தை எதிர்த்து உடனடியாக வாபஸ் பண்ண வேண்டும். இது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவர்களின் உத்தரவின்படி நாமக்கல் கிழக்கு மாவட்டம் சேந்தமங்கலம், ராசிபுரம், திருச்செங்கோடு நரேந்திர மோடி அவர்கள் இந்த சட்டத்தை வாபஸ் செய்து இஸ்லாமியர் சகோதரர்களுக்கு இந்தியாவில் சம உரிமை இருக்குது என்று காலங்காலமாக சொல்லிக்கிட்ட வார்த்தைகளை நிறைவேற்ற வேண்டும். இல்லை என்றால் இதுபோல பல்வேறு போராட்டங்களை மத்திய அரசை கண்டிப்பாக நாங்கள் எதிர்ப்பு தெரிவிப்போம். கபட சுடகமாடுகின்ற மாநில அரசு அதற்கு உறுதுணையாக இருந்து கபட நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறது. மாநில அரசுகளுக்கும் நாங்கள் இதை கண்டிப்பாக ஒரு எச்சரிக்கையாக தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு சேந்தமங்கலம், ராசிபுரம், திருச்செங்கோடு உள்ள அனைத்து நிர்வாகிகளையும் நாமக்கல் கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக எண்ணற்ற மகிழ்ச்சியோடு வரவேற்று பெருமை சொல்லுகிறேன். நன்றி, வணக்கம்.